நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் தேவநேய பாவாணர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அவரை பற்றி இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். தேவநேய பாவாணர் பற்றி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம அவரை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரியே இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய தமிழறிஞர்கள் பற்றி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தமிழறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸ் எல்லாமே இருக்கும். வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா எங்கே அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோஸ் முடிச்சுட்டு நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலகிராம் லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா டெலகிராமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இனி இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பாவாணர். அடுத்து பாருங்கள், தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 43. அடுத்து பாருங்கள், தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்கள், பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து 1974. கரெக்டாக டேட் பார்த்துக்கோங்க, 8/5/1974. அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிய அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது தவறாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை இது வந்து சரியாக தான் இருக்குது. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம் இது வந்து சரியாக தான் இருக்குது. திருவிகா சைவ திரிவு இது வந்து சரியாக தான் இருக்குது. ஸோ பெருஞ்சித்திரனா தமிழ் சோலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், தேவநேய பாவாணர் பற்றி ஒரு 3 கூற்றுகள் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று 1 படிங்க, மொழி ஞாயிறு என்றழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று 1 சரியாக இருக்குது. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கூற்றும் சரியாக தான் இருக்குது. பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. சரியாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 கூற்று 2 வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்கள், செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். இப்போ தேவநேய பாவாணருக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 174 சிறப்பு பெயர்கள் அவருக்கு இருக்குது. ஸோ அதில் ஒரு பெயர் தான் வந்து இந்த செந்தமிழ் ஞாயிறு.
அடுத்து பாருங்கள், புலவர்கள் ப்ளஸ் அவருடைய நூல்களும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், திருவிகா அவருடைய படைப்பு எதுன்னு பாருங்கள், உரிமை வேட்டல். உவேசா அவருடைய படைப்பு வந்து எதுன்னு பாருங்கள், என் சரிதம். பரிதிமாற் கலைஞர் அவருடைய படைப்பு வந்து ரூபாவதி. தேவநேய பாவாணர் அவருடைய படைப்பு வந்து மண்ணிலே விண். இதுக்கான ஆன்சரை வந்து 3142. அடுத்து பாருங்கள், 1981 முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழி ஆற்றியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தேவநேய பாவாணர். ஸோ உலக அது கரெக்டாக பார்த்துக்கோங்க, அவர் எந்த தலைப்பில் வந்து ஆற்றியிருக்காரு, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். ஸோ எப்போன்னா முதல் உலக தமிழ் மாநாட்டில். ஸோ இயர் பார்த்துக்கோங்க, 1981. அடுத்து பாருங்கள், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவோர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது அவருடைய சிறப்பு பெயர் அல்ல அதை மாதிரி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், செந்தமிழ் ஞாயிறுனாலும் நம்ம வந்து யாரை சொல்லுவோம்னா தேவநாய பாவரை வந்து சொல்லுவோம். செந்தமிழ் செல்வர் யாரை சொல்லுவோம்னா தேவநாய பாவாணர் தான் சொல்லுவோம். தமிழ் பெருங்காவலர்னாலும் தேவநாய பாவாணர் தான் சொல்லுவோம். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செந்தமிழ் செல்வர்னா தேவநாய பாவாணர், சொல்லின் செல்வர்னா ராபி சேதுப்பிள்ளை, சிலம்பு செல்வர்னா ம.பொ சிவஞானம். இந்த மூணுத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. பாவாணர் அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். ஸோ எத்தனை செவ்வியல் தன்மை கொண்டதுன்னு கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 16. அடுத்து பாருங்கள், 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார் யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆசிரியர்களும் அவர் இயற்றிய நூல்களும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எது பொருந்தலை அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வீரமா முனிவர் பரமார்த்த குருகதை, அது வந்து சரியாக தான் இருக்குது. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், அது வந்து சரியாக தான் இருக்குது. திருவிகா சைவ திரிவு, அது வந்து சரியாக தான் இருக்குது. அது எது தவறாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனா தமிழ்ச்சோலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இப்போ தேவநேய பாவாணர் பற்றி கூற்றுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார், அது வந்து சரியாக தான் இருக்குது. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், அதுவும் வந்து சரியாக தான் இருக்குது. உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார், அதுவும் வந்து சரியாக தான் இருக்குது. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். ஸோ இதுவும் சரியாக தான் இருக்குது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்துமே வந்து சரிதான்.
அடுத்து பாருங்கள், 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் வந்து நமக்கு தெரியும், ஆப்ஷன் டி தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்கள், தமிழ் மொழியை வடமொழி வல்லமையின்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் வந்து ஆப்ஷன் ஏ தேவநாய பாவாணர் தான். ஸோ அவ்வளோதான். தேவநாய பாவாணர் பற்றி இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தாச்சு. ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க்கும் இருக்கும். ஸோ அதில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.